இந்திய கடற்பகுதிகளை கண்காணிக்கும் வகையிலும் இந்திய கப்பல் படைக்கு உதவிடும் வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ள IRNSS-1C செயற்கைக்கோள் வெற்றிகரமாக புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. 13ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்டதாக இருந்த இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று அதிகாலை 1:32 மணிக்கு ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி தளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. புவி இருப்பிட அமைப்பை அறிந்து கொள்வதற்காகவும் கடற்பயணம், பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு பயன்பாடுகளுக்காகவும் செலுத்தப்பட்ட இந்த செயற்கைக்கோள் 20வது நிமிடத்தில் புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது.
3, 2, 1, 0, +1, +2, +3, +4,
Vehicle lift off.
Lift off normal.
+5, +6, +7, +8, +9,
सफल लिफ्ट ऑफ आपके स्क्रीन पर
R3 tracking.
+10 seconds.
एक गर्वान्वित करने वाला क्षण, एक अमिट बन जाने वाले सपने
Auto tracking. P2 tracking.
P1 tracking.
की हकीकत और एक ऐसी कहानी की
+20 seconds.
PS1 performance normal.
आधारशिला रखने की घोषणा करता यह यान अपने क्रू की हकीकत है।
So PSLV lifting off with the firing of the S-139 solid booster at 4.
+30 seconds.
IRNSS-1C வகையில் 4 முதல் 7 செயற்கைக்கோள்களை ஏவ திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரோ கூறியுள்ளது. அடுத்த 45 நாட்களுக்குள் GSLV Mark 3 சோதனை அடிப்படையில் ஏவப்படும் என இஸ்ரோ தலைவர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
We would come back soon here for the experimental flight of GSLV Mark III with an unmanned crew module on board. And this should happen within the next 45 days. And by the first week of December, we would have the GSAT-16 communication satellite with 48 transponders being flown on Ariane 5 vehicle from French Guiana. We would be ready with the next IRNSS satellite 2 by December.